முருகா சரணம். வீரவேலையேந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், வீரவேலையேந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், சூரரை வென்ற வேலா எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா. சூரரை வென்ற வேலா எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா, எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா. வீரவேலையேந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், சூரரை வென்ற வேலா எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா, சுபிட்சம் தரும் தயாளா. ஆரங்கள் தனை உனக்கு சூட்டுவோம், அமுதும் தேனும் பாலும் கலந்து ஊட்டுவோம். ஆரங்கள் தனை உனக்கு சூட்டுவோம், அமுதும் தேனும் பாலும் கலந்து ஊட்டுவோம். ஆரத்தி எடுத்து உன் முன் காட்டுவோம், ஆரத்தி எடுத்து உன் முன் காட்டுவோம். ஆனந்த கீதங்களை மீட்டுவோம், ஆனந்த கீதங்களை மீட்டுவோம், ஆனந்த கீதங்களை மீட்டுவோம். ஆரங்கள் தனை உனக்கு சூட்டுவோம், அமுதும் தேனும் பாலும் கலந்து ஊட்டுவோம். ஆரத்தி எடுத்து உன் முன் காட்டுவோம், ஆனந்த கீதங்களை மீட்டுவோம், ஆனந்த கீதங்களை மீட்டுவோம். வீரவேலை ஏந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், வீரவேலை ஏந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், சூரரை வென்ற வேலா எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா, எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா. வீரவேலை ஏந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம். சீரள்ளி குவிக்கும் சுப்பிரமணியனே, சிவனுக்கு பாடம் சொன்ன புண்ணியனே. சீரள்ளி குவிக்கும் சுப்பிரமணியனே, சிவனுக்கு பாடம் சொன்ன புண்ணியனே.
பாரத்தை தாங்கும் பன்னிரு கையனே, பாரத்தை தாங்கும் பன்னிரு கையனே, எம்மை பத்திரமாய் காத்திடும் கந்தையனே, எம்மை பத்திரமாய் காத்திடும் கந்தையனே, எம்மை பத்திரமாய் காத்திடும் கந்தையனே. சீரள்ளி குவிக்கும் சுப்பிரமணியனே, சிவனுக்கு பாடம் சொன்ன புண்ணியனே, பாரத்தை தாங்கும் பன்னிரு கையனே, எம்மை பத்திரமாய் காத்திடும் கந்தையனே, எம்மை பத்திரமாய் காத்திடும் கந்தையனே. வீரவேலையேந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், வீரவேலையேந்தும் உன் விழியில் தவழும் சாந்தம், சூரரை வென்ற வேலா எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா, சூரரை வென்ற வேலா எமக்கு சுபிட்சம் தரும் தயாளா, சுபிட்சம் தரும் தயாளா.